சகலருக்கும் வெற்றி என்ற துணைப்பொருள்ல ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவினுடைய தேர்தல் கொள்கை நேற்று வெளியிடப்பட்டிருக்கு. 60 பக்கங்களை கொண்ட இந்த தேர்தல் கொள்கை பிரகடனத்தில் தமிழ் பேசும் மக்களுக்கு சஜித் பிரேமதாச முன்வைக்கிற தீர்வு திட்டம் என்ன, ஒட்டுமொத்தமாக இலங்கையில் அவர் ஏற்படுத்த விரும்புகிற மாற்றங்கள் என்னன்ற நிறைய விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. சில சர்ச்சையான விஷயங்கள் கூட சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. என்னன்றதை விளக்கமாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். முதன்மையான 3 வேட்பாளர்களுடைய தேர்தல் கொள்கைகளும் வெளியாகி இருக்கு. நேற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய 62 பக்கங்களை கொண்ட தேர்தல் கொள்கை வெளியிடப்பட்டிருந்தது. அதுக்கு முதல்ல 233 பக்கங்களை கொண்ட அனுரகுமார திசாநாயக்கவினுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியாகியிருந்தது. நேற்று சகலருக்கும் வெற்றி என்ற துணைப்பொருள சஜித் பிரேமதாசவும் 60 பக்கங்களை கொண்ட தேர்தல் கொள்கையை வெளியிட்டிருக்கிறார். சஜித் பிரேமதாசவினுடைய கொள்கையை பொறுத்த வரைக்கும் 5 மிக முக்கியமான விஷயங்கள்ல இது கட்டமைக்கப்பட்டிருக்கு. முதலாவது வலுவான பொருளாதாரத்தை கட்டியெழுப்புதல் என்றது, அதுக்கு கீழே நிறைய விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இரண்டாவது அனைத்து பிரஜைகளையும் வலுப்படுத்தல், மூன்றாவது அரச துறையை மேம்படுத்தல், நாலாவது வாழ்க்கை தரத்தை பாதுகாத்தல், அஞ்சாவது தேசிய பாதுகாப்பு என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது விஷயம் ஊழல் சம்பந்தமானது. வெளிப்படைத்தன்மை மற்றும் பொறுப்புக்கூறல். வலுவான ஊழல் எதிர்ப்பு சட்டங்களை அறிமுகப்படுத்துவதன் மூலமும் தற்போதைய சட்ட கட்டமைப்பின் அமுலாக்கத்தை வலுப்படுத்துவதன் மூலமும் நீதி வழங்கல் துரிதப்படுத்தப்படும். திருடப்பட்ட சொத்துக்களை மீட்டெடுப்பதற்கும் நாட்டின் நிர்வாக அமைப்பில் ஊடுருவியுள்ள ஊழலை எதிர்த்து போராடுவதற்கும் ஒரு வலுவான திட்டம் முக்கிய அம்சமாக இருக்கும். ஊழல்வாதிகளை சட்டத்தின் முன் கொண்டு வருவதற்காக அரசியல் தலையீடுகள் இல்லாத சுயாதீன பொது வழக்கு தொடுநர் அலுவலகத்தை அமைப்பது சட்டத்தின் இலகு திருத்தத்தின் மூலம் அவசர அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் என்ற மிக முக்கியமான விஷயம் இதில் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பொது அலுவலகம் ஊழலுக்கு எதிராக நிறுவப்படும் என்ற வாக்குறுதியை வந்து சஜித் பிரேமதாச கொடுத்திருக்கிறார். இதுக்கு முதல்ல தேர்தல் மேடைகளில் பேசப்பட்ட மாதிரி கொள்ளையடிக்கப்பட்ட பொதுமக்களுடைய சொத்துக்கள் அரசுடைமையாக்கப்படும் என்ற வாக்குறுதியையும் கூட இதில் பார்க்க முடியுது. ரெண்டாவது விஷயம், IMF ஏற்படுத்தி கொள்ளப்பட்டிருக்கிற உடன்படிக்கை. எல்லா அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் IMF உடன்படிக்கையை ரத்து செய்ய முடியாது, அவங்களோட சேர்ந்து பயணிக்க வேண்டியிருக்கும், ஆனால் சில திருத்தங்களை செய்ய வேண்டியிருக்கும் என்ற விஷயத்தை பலரும் சொல்லியிருக்கிறாங்க. அனுரகுமார திசாநாயக்கவும் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு முதல்ல வந்து ரணில் விக்ரமசிங்கவும் கூட சொல்லியிருந்த விஷயம் என்னன்னு சொன்னால், இதை நாங்கள் நீக்க முடியாது, IMF உடன்படிக்கையை வந்து ரத்து செய்ய முடியாது, அதோட பயணிக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி. சஜித் பிரேமதாசவும் சொல்லியிருக்கிற விஷயம் கடன் நெருக்கடி முகாமைத்துவம் மற்றும் சர்வதேச நாணய நிதியம் என்றது. சர்வதேச நாணய நிதியத்துடன் ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தத்தின்படி பொது நிதி ஒழுக்கத்தை வலுப்படுத்தி வருமானம், ஆரம்ப கணக்கு மீதி மற்றும் கடன் தொடர்பான இலக்குகளை அடைவது கடினமாகும் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அவசியமான சீர்திருத்தங்களை தொடர்ந்தும் செய்வோம் என்றது சொல்லப்பட்டிருக்கு. IMF உடன்படிக்கையை வந்து ரத்து செய்ய முடியாது, அவங்களோட பயணிப்போம், ஆனால் சில திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்றது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் வரி திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்றது. வருமான வளர்ச்சியை அடைதல், பெறுமதி சேர் வரி வட் வரி வலையமைப்பை விரிவுபடுத்தும் பொருட்டு பொதுவான டிஜிட்டல் உட்கட்டமைப்பு வசதிகள் மூலம் வரி இணக்கப்பாடு மேம்பட்ட பிறகு பெறுமதி சேர் வரியை வட் வரியை 15ஆக குறைக்க உத்தேசித்துள்ளோம் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. சிரேஷ்ட பிரஜைகள் சேமிப்புக்கு 15% உத்தரவாத வட்டி விகிதம் வழங்கப்படும் என்ற வாக்குறுதியும் கூட சஜித் பிரேமதாசவால கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த விஷயம் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி சம்பந்தமான சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக VFS சம்பந்தமாக கடந்த நாட்களில் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சை உருவாகி இருந்தது. அது சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கிற விஷயம்தான், தற்போதைய அரசாங்கத்தால் கையொப்பமிடப்பட்ட ஊழல் நிறைந்த VFS visa ஒப்பந்தத்தை ரத்து செய்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் குறைந்த விலையில் விசாக்களை எளிதாக பெறுவதற்கான நவீன முறைமை உருவாக்கப்படும் என்ற விஷயம் மிக முக்கியமான ஒரு கொள்கையாக அறிவிக்கப்பட்டிருக்கு. 100 நாடுகளின் குடிமக்கள் முன்கூட்டியே விசா பெற வேண்டிய தேவையின்றி ஒரு மாத காலத்திற்கு இலங்கைக்கு வர அனுமதிக்கும் விசா இல்லாத நுழைவு திட்டத்தை அரசாங்கம் செயல்படுத்தும் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற நாடுகளை சேர்ந்தவர்கள் இலங்கைக்கு வாரதுக்கு விசா இல்லாமல் வாரதுக்கான அனுமதி கொடுக்கப்படுது. ஆனால் இலங்கையை சேர்ந்தவர்கள் வேறு நாடுகளுக்கு போகிறதுக்கு இந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள் முயற்சிகள் முன்னெடுக்கப்படுதான்னு கேட்டால் அந்த மாதிரியான எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாது. அடுத்த விஷயம் வாழ்க்கை தரத்தை பாதுகாத்தல், மத மற்றும் கலாசார விவகாரங்கள் என்றதுல ஒரு மிக முக்கியமான விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இதில் இருக்கிற மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், பௌத்த மதத்திற்கு முதன்மை இடம் அளித்து புத்த சாசனத்தை வளர்த்து பாதுகாக்கும் அதே வேளையில் பிற மதங்களை பின்பற்றுபவர்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் அவர்கள் விரும்பும் மதத்தை கடைபிடிக்கவும் வழிபடவும் உள்ள அடிப்படை உரிமையை உறுதி செய்யவும் நாங்கள் செயற்படுவோம். பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை அளிக்கப்படுமாம், அது பேணி பாதுகாக்கப்படுமாம். மற்றவர்கள் சரி பரவாயில்ல நீங்கள் ஒரு ஓரமாக இருந்து கொண்டு போகலாம் என்ற மாதிரியான ஒரு வாக்குறுதியாக தான் இதை நான் பார்க்கிறேன். பௌத்தம்ன்றதை முதல்ல அப்படி குறிப்பிட்டு அச்சிட தெரிஞ்ச இந்த அரசியல்வாதிக்கு வந்து மற்ற மதங்களையும் ஏன் சொல்ல முடியாது, சகல இனத்தவர்களும் என்று சொல்லியிருக்கலாம். இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்து மதத்தவர்கள் எல்லாருமே சமமாக பார்க்கப்படுவாங்கன்னு சொல்றதுக்கு கூட தயாரா இல்லாத ஒரு நிலைமையை தான் சஜித் பிரேமதாசவினுடைய கொள்கை பிரகடனம் வெளிப்படுத்தி இருக்கு. அறநெறி பாடசாலைகள், பிரிவினாக்கள் மற்றும் மத கல்வியை வலுப்படுத்த முழு அரசு ஆதரவு வழங்கப்படும் என்ற விஷயமும் இதில் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக வந்து பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை சம்பந்தமான ஏராளமான விஷயங்கள் தான் இந்த வாழ்க்கை தரத்தை பாதுகாத்தல் என்றதுக்குள்ள இருக்கிற மத மற்றும் கலாசார விவகாரங்கள் என்ற விஷயமா சொல்லப்பட்டிருக்கு.
பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. அடுத்தது வீடமைப்பு மற்றும் பொது வசதிகள். குறைந்த வருமானம் மற்றும் நடுத்தர வர்க்க வீட்டு திட்டங்களை நிர்மாணிப்பதற்கு அரசுக்கு சொந்தமான காணிகள் வழங்கப்படும். அரசாங்கத்தினுடைய காணிகளிலேயே வீடுகள் நிர்மாணித்து கொடுக்கப்படும் என்ற திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. அரசாங்கத்தினால் நெறிப்படுத்தப்பட்டு பூர்த்தி அடையாத வீட்டு திட்ட நடவடிக்கைகளை துரிதமாக பூர்த்தி செய்து அனைவருக்கும் நியாயமான வாழ்க்கை தரத்தை உறுதி செய்வதற்கு புதிதாக உருவாக்கப்படும் பன்முகப்படுத்தப்பட்ட வீட்டு வசதி திட்டத்தில் கிராமப்புற, நகர்ப்புற, மலைநாட்டு பேரழிவுகளினால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் மற்றும் மீனவ சமூகங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. வீடமைப்பு திட்டம் சம்பந்தமான சில விஷயங்களை அதை பார்க்க முடியும். அடுத்தது மலையக மக்களுக்கான ஒரு தீர்வு திட்டம் என்று சொல்லி ஒரு பக்கத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. 2 நூற்றாண்டுகளாக மலையக தமிழ் சமூகம் இலங்கைக்கு வழங்கிய பெரும் பங்களிப்பை நாம் அங்கீகரிக்கின்றோம். அவர்கள் அனுபவித்த கட்டமைப்பு ரீதியான புறக்கணிப்பை கருத்தில் கொண்டு இந்த சமூகத்தின் நல்வாழ்வை மேம்படுத்த நேர்மறையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதை நாம் உணர்கிறோம். இதற்காக பின்வரும் நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்வோம் என்று சொல்லி நிறைய விஷயங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கு. கல்வி சம்பந்தமானது, வீட்டு திட்டம் சம்பந்தமானது, அதிலும் குறிப்பாக தோட்டப்புற சமூகங்களுக்கான சமூக பாதுகாப்பு திட்டம் நியாயமான மற்றும் நீதியான முறையில் செயற்படுத்தப்படுவதனை உறுதி செய்தல் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. தோட்டத்துறையின் அனைத்து சுகாதார வசதிகளையும் தேசிய சுகாதார அமைப்புகளுடன் ஒருங்கிணைத்தல் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. மலையக மக்கள் சம்பந்தமாக நீண்ட காலமாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றப்படுறதே கிடையாது. இந்த மாதிரியான வாக்குறுதியும் திரும்ப கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம் ரணவிரு நலன், போர் வீரர் நலன் என்றது. தேசிய பாதுகாப்பிற்காக தங்கள் உயிரை தியாகம் செய்த வீரர்களின் கௌரவத்தை பாதுகாத்து அவர்களின் நலனை உறுதி செய்ய 6 மாதங்களுக்குள் இராணுவ அலுவல்கள் திணைக்களம் நிறுவப்படும். தற்போது இராணுவ நலனுக்கு பொறுப்பாக உள்ள அனைத்து நிறுவனங்களும் இந்த துறையின் கீழ் ஒருங்கிணைக்கப்படும். இது புனர்வாழ்வு, சுகாதாரம், தொழிற்கல்வி, ஆலோசனை மற்றும் வீட்டு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான சேவைகளை வழங்குதல். ஓய்வு பெற்ற போர் வீரர்களுக்கு ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் என்ற கொள்கையை ஏற்றுக்கொள்ளுதல். போர் வீரர்களின் பிரச்சனைகளை கேட்டு தீர்க்க சிறப்பு ஒம்புட்ஸ்மேன் ஒருவரை நியமித்தல். ஒம்புட்ஸ்மேன் என்றது அரசியலமைப்பிலையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சாதாரண பொதுமக்கள்கிட்ட பிரச்சனைகளை கேட்கறதுக்காக இருக்கிற ஒரு அரசியல் அமைப்பில் இருக்கிற ஒரு விஷயம். அந்த மாதிரியான ஒரு திட்டம் உருவாக்கப்படும் என்றது சஜித் பிரேமதாச போர் வீரர்களுக்காக உருவாக்கப்படும் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு. அந்த ஒம்புட்ஸ்மேன் அதிகாரியிடமிருந்து பெறப்படும் பரிந்துரைகளை 6 மாதங்களுக்குள் செயல்படுத்துவோம் என்ற வாக்குறுதியும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்தது தேசிய பாதுகாப்பு, ஜனநாயகம் மற்றும் நல்லிணக்கத்தை வலுப்படுத்தல். எந்த வகையிலும் இனவாதம், தீவிரவாதம் அல்லது பிரிவினைவாதம் ஊக்குவிக்கப்படாது. ஒவ்வொரு குடிமகனும் இனம், மதம், சாதி, வர்க்கம் அல்லது பாலினம் ஆகியவற்றை பொருட்படுத்தாமல் சட்டத்தின் கீழ் சமமாக நடத்தப்படுவார் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பக்கத்தில் இப்படி சொல்ற சஜித் பிரேமதாச அதுக்கு முதல்ல சொல்லியிருக்கிறார், பௌத்த மதம் பேணி பாதுகாக்கப்படும், பௌத்த மதத்துக்கு தான் முன்னுரிமை அளிக்கப்படும், மற்றவர்கள் ஒரு ஓரமா இருக்கலாம் என்ற மாதிரியான ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கு. இலங்கையின் தற்போதைய அரசியலமைப்பின் கீழ் தேவையான முறையில் மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துவோம். அது என்ன தேவையான முறையில் பிரதிநிதிகளை தெரிவு செய்யும் போது அனைத்து நிறுவனங்களிலும் பெண்கள் மற்றும் இளைஞர் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்துவதற்கு சட்டத்தை உருவாக்குவோம் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. முடிவெடுக்கும் செயல்முறையில் குடிமக்களை செயலில் ஈடுபடுத்த கிராம அரசு மற்றும் நகர அரசு எனப்படும் சமூக அடிப்படையிலான ஜனநாயக நிறுவனங்கள் உருவாக்கப்படும் என்றது. புதிய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்படும் வரை 13வது திருத்தம் உட்பட தற்போதைய அரசியலமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்த அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது. எல்லாருமே சொல்ற விஷயம் 13வது அரசியலமைப்பு திருத்தம் இப்ப அரசியலமைப்பில் இருக்கிற மாதிரி உறுதிப்படுத்தப்படும் என்றது, நடைமுறைப்படுத்தப்படும் என்றது. ரணில் விக்ரமசிங்கவும் இதே மாதிரியான ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். காணி போலீஸ் அதிகாரங்கள் கொடுக்கப்படுமா, அதிகார பகிர்வு என்ன, மக்கள் கேட்கிற சுயநிர்ணய உரிமைக்கான தீர்வு திட்டம் என்னன்றதை பற்றி எந்த ஒரு வேட்பாளரும் தங்களுடைய கொள்கை பிரகடனத்தில் எந்த ஒரு கருத்துக்களையும் சொல்லவே இல்லை. ஆனால் சஜித் பிரேமதாசவும் பகிரங்கமாக சொல்லியிருக்கிறாரு, 13வது திருத்தம் உட்பட தற்போதைய அரசியலமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்த அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளது என்ற விஷயம். அரசியலமைப்பு மூலம் மாகாண சபைகளுக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களை ஜனாதிபதியினால் ஒருதலை பட்சமாக மீண்டும் பொறுப்பெடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாது. மாகாண மட்டத்தில் மேற்கொள்ளப்படும் அபிவிருத்தி பணிகளை வலுப்படுத்தி மாகாண சபைகளை நடைமுறைப்படுத்துவதற்கான அர்ப்பணிப்பை மீண்டும் உறுதிப்படுத்துவோம் என்ற விஷயமும் கூட ஒரு கொள்கையாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இருந்த மாதிரி மாகாண சபை முறைமை நடைமுறைக்கு வரும் என்ற விஷயம் அதில் சொல்லப்பட்டிருக்கு. தேசிய அரசாங்கம் நிறுவப்படும் பட்சத்தில் அமைச்சர், பிரதி அமைச்சர், ராஜாங்க அமைச்சர் பதவிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு பாராளுமன்றத்துக்கு ஆற்றலை வழங்கும் அரசியலமைப்பு ஏற்பாடுகள் ரத்து செய்யப்படும் என்ற விஷயம் ஒரு கொள்கையாக சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க ஒரு 25 அமைச்சர்களும் 25 பிரதி அமைச்சர்களும் இருப்பாங்கன்னு சொல்லி நேரடியாக சொல்லியிருந்தார். சஜித் பிரேமதாச வந்து மறைமுகமாக சொல்லியிருக்கிறாரு. நீக்க சம்பந்தமான ஒரு தெளிவான விஷயத்தை இதில் பார்க்க முடியலை. அடுத்த விஷயம் வந்து சட்டவிரோதமாக தள்ளி போடப்பட்ட உள்ளூராட்சி தேர்தல்களை விரைவாக நடத்த தேவையான சட்ட மற்றும் நிர்வாக நடவடிக்கைகளை எடுத்தல். நீதித்துறை நிர்வாகத்தில் நிறைவேற்று அதிகாரத்தின் தலையீட்டை தடுக்க சட்ட சீர்திருத்தங்களை மேற்கொள்வதுடன் நீதித்துறையின் சுதந்திரம் மற்றும் செயல்திறனை நிறுவ தேவையான சட்ட திருத்தங்களை மேற்கொள்ளுதல் என்ற விஷயம் இதில் சொல்லப்பட்டிருக்கு. அனுரகுமார திசாநாயக்கவினுடைய கொள்கையை பொறுத்த வரைக்கும் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை ரத்து செய்யப்படும் என்ற வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ரணில் விக்ரமசிங்கவினுடைய கொள்கை பிரகடனத்தில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை சம்பந்தமாக சொல்லப்பட்ட விஷயம், என்னால் தனியாக தீர்மானம் எடுக்க முடியாது, பாராளுமன்றத்துக்கு அதற்கு சம்பந்தமான தீர்மானம் எடுக்கிற பொறுப்பு ஒப்படைக்கப்படும் என்றது. சஜித் பிரேமதாசவும் அது சம்பந்தமான ஒரு விஷயத்தை மறைமுகமாக தெளிவில்லாமல் சொல்லியிருக்கிறாரு. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்படுமா இல்லையான்றதுக்கான ஒரு நேரடியான பதில் கிடையாது. ஒட்டுமொத்தமாக பார்க்குற நேரத்தில் இலங்கை மக்களுக்கான ஏராளமான தீர்வு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு, சில நல்ல திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. நான் சொன்ன மாதிரி பௌத்த மதம் சம்பந்தமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, போர் வீரர்கள் சம்பந்தமான சில சர்ச்சையான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. போரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் சம்பந்தமா எந்த ஒரு தீர்வு திட்டமும் கிடையாது. மாகாண சபை முறைமை சம்பந்தமாவோ, தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் சம்பந்தமாவோ, சுயநிர்ணய உரிமை சம்பந்தமாவோ ஒரு தெளிவான தீர்வு திட்டம் சஜித் பிரேமதாசட்டையும் கிடையாதுன்றதுதான் இதில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம்.
அவர் ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டா என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். சஜித் பிரேமதாசவினுடைய கொள்கை சம்பந்தமான உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.